அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் வந்து நடைபெற போகிறது. இது முருகப்பெருமானுக்கு உகந்த விரத வழிபாடுகளில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் வந்து பக்தர்கள் மேற்கொள்வாங்க. பால் குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது போன்ற பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாகவும் வைகாசி விசாகம் இருக்குது. இந்த வைகாசி விசாகத்தன்று இருக்கக்கூடிய விரதத்திற்கு அதீத பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். வறுமையை போக்குவ போக்குவதற்கும், திருமண பாக்கியம் உண்டாவதற்கும், குழந்தை பேறு கிடைக்கப்பெறுவதற்கும் போன்ற பல்வேறு வகைகளில் நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேற இந்த வைகாசி விசாக விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த முருகப்பெருமானினுடைய விரதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு கந்த சஷ்டி விரதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறதோ அதற்கு நிகரான பலன்களை கொடுக்கக்கூடியது தான் வைகாசி விசாகம். இந்த நாளில் வந்து கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறத அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் தென்பட்டாலும் கூட மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றம் சுபத்த சுப பலன்களை கொடுக்க பெற போகிறதா அல்லது அசுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா, என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும், இல்லை நீங்கள் முருகப்பெருமானினுடைய தீவிர பக்தர் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் தெரிவு பண்ணிட்டு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருள் தங்களுடைய வாழ்க்கையில் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு கலவையான நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா அதிரடியான மாற்றங்கள் ஏற்படலாம். அந்த மாற்றங்கள் வந்து நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அதனால் எவ்வித மாற்றம் ஏற்பட்டாலும் கூட அதை அந்த அதே மாதிரி ஏற்றுக்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து பிள்ளைகளால் கவலைகள் அப்படின்னு ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் இருக்க பெறுங்க. தொழில் உத்தியோகத்தில் ஏற்பட்ட தடை எல்லாமே விலக ஆரம்பிச்சிடும். மனதில் ஏற்பட்ட குழப்பங்களும் விலக ஆரம்பிக்கும். மூடி கிடந்த தொழில்கள் மறுபடியும் இயங்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றமும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய தங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றமும் உண்டாகும். தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண்ணும் கிடைக்கப்பெறும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படலாம். அதே மாதிரி திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். சொந்த வீடு வாங்குவதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகவும் முடியுங்க. வரவேண்டிய பணம் வந்து சேரும். அரசு வழியில ஏற்பட்ட பிரச்சனைகள்ல முடிவுகள் உண்டாக பெறுவீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். தங்களுடைய செயல்களில் தெளிவும் இருக்கும். விவசாயிகளுக்கு முன்னேற்றமாகவே இருக்க பெறுவீங்க. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியும் விலகுங்க. அதே மாதிரி எப்பொழுதுமே வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை நோக்கியே நடைபோட்டு வரக்கூடிய தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சாதகமாகவும் ஒரு சுமாரான பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையிலையும் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். தங்களிடம் ஒரு தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகவும் ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை உண்டாகும். பொன் பொருள் சேருங்க. சொந்த வீடு வாகனம் அப்படிங்கிற உங்களுடைய கனவு நினைவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பிள்ளைகள் தொடர்பாக சில நல்ல செய்திகளையும் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். அந்த பயணங்கள் மூலமாக அனுகூல பலனையும் நீங்க அடைவீங்க. மேலும் வீட்டு அலங்காரம் பராமரிப்பு தொடர்பாக செலவுகள் வந்து இந்த நேரத்தில் வந்து அதிகரிக்க தாங்க செய்யும். எல்லா வேலையையுமே சரியான நேரத்தில் முடிக்க நீங்கள் திட்டமிட்டாலும் நீங்கள் அதிகமாக முயற்சிகளை போட வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் குறிப்பிட்ட அந்த நேரத்திற்குள்ளாக உங்களுடைய வேலைகளை தங்களால் முடிக்க முடியும். அதே போல் காதல் உறவுல மகிழ்ச்சி அதிகரிக்க செய்யுங்க. இந்த நேரம் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. நீண்ட காலமாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமைய பெறுங்க. தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பிரச்சனைகள் தீரப்பெறும். பணியிடத்துல முன்பை விட சூழல் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் பிறரிடம் சுற்றி இருக்கக்கூடிய பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. முதலீடுகள் மூலமாக லாபங்களும் அதிகரிக்கலாம். சொத்து தொடர்பான தகராறுகள் முடிவுக்கு வருங்க. அதே சமயம் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. புனித யாத்திரை செல்ல திட்டமிடுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில விட்டு கொடுத்து சென்றா மகிழ்ச்சியாகவே இருக்க பெறுவீங்க.
சோம்பல் மற்றும் ஆணவத்தை இந்த காலகட்டத்தில் அழித்து கொள்ளுங்க. அதே சமயம் சோம்பல் மற்றும் ஆணவத்தை நீங்க வெளிக்காட்டக்கூடிய பட்சத்துல நற்பலன்கள் வந்து கிடைக்க கால தாமதமாகும். அதே மாதிரி எந்த வேலையையும் தள்ளி போடுவதை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. வீட்லையும் பணியிடத்துலையும் பிறரை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் திடீரென சில பெரிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. தங்களின் கூடுதல் முயற்சி மற்றும் கடின உழைப்பு முன்னேற்றத்தை தருங்க. இறுதியில், அதாவது இந்த காலகட்டத்தினுடைய இறுதி பகுதி அப்படிங்கிறது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலங்க. தங்களுடைய உடல்நலம் மற்றும் உறவுகளை பராமரிக்கிறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. பிறரின் உணர்வுகளை மதித்து செயல்படுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாகவே இருக்கும். அதே சமயம் திட்டமிட்ட வேலைகளை சரியான நேரத்துல முடிக்க கடின உழைப்பு தேவைப்படுங்க. தங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் சரியாக நிர்வகித்தா வெற்றிகள் பெற முடியும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. சிலரிடமிருந்து சலுகைகள் அப்படி இல்லைன்னா நல்ல செய்திகள் தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கு. சொத்து வாங்குறது அப்படி இல்லைன்னா விற்கிறது தொடர்பான அவசரப்படுறதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட முடியும். ஆரோக்கியம் சாதகமாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது மருத்துவ செலவுகளை தவிர்க்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை சரியாக செய்து முடிச்சிடுவீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் வருமானம் பெற சற்று உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. சில முக்கிய திட்டங்களை செயல்படுத்த நினைக்கிறவங்களுக்கு சாதகமான சூழல் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. பணியிடத்துல தங்களுடைய செயல்பாடு பாராட்டை பெற்று தருங்க. அதே மாதிரி சில விஷயங்கள்ல எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. இந்த நேரத்துல வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய வகையில இருக்குங்க. வேலையில இடமாற்றம் ஏற்படலாம். உங்களுடைய நீண்ட கால ஆசையை நீங்க நிறைவேற்ற வாய்ப்புகள் இருக்கு. தொழில் அப்படி இல்லைன்னா வணிகம் தொடர்பா மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் அனுகூல பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்துல புத்திசாலித்தனமாக செய்யக்கூடிய வேலைகள்ல வெற்றி பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்கள்லையும் நீங்க முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள்லையும் கலக்கமான சூழல் இருக்கத்தான் செய்யும். குழப்பமான நிலை உருவாகத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் மனம் அமைதியற்ற சூழல் நிலவ ஆரம்பிக்கும். சவால்கள் அதிகரிக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால இந்த எந்த ஒரு செயல்லையுமே சரிங்க பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலத்தில் கடினமாக உழைத்தாலும் விரும்பிய வெற்றியை பெற சிறிது காலம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்க பெறலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மன அழுத்தமான நிலை உருவாகும். அதே மாதிரி பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. குடும்ப சூழ்நிலை கவலை தரக்கூடிய வகையில் ஒரு சிலருக்கு அமையலாம். அதே மாதிரி வீடு நிலம் தொடர்பான சிக்கல்கள் பலருக்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானித்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி சில முக்கிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. இருந்தாலும் அவை உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலையை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
அது உங்களுக்கு சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இந்த காலத்தில் எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்த்து கொள்ளுங்க, அது ரொம்ப நல்லது. எச்சரிக்கையாகவும் நேர்மறையாகவும் சிந்தித்து செயல்படுவது அவசியம். இந்த நேரத்தில் கடின உழைப்பிற்கு பிறகே நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெறும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெற காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்க பெறலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல குழப்பமான மனநிலை இருக்கத்தான் செய்யும். திருமணம், குழந்தை பேறு தொடர்பாக காத்திருக்க வேண்டிய சூழல் பலருக்கும் ஏற்படலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். தங்களின் முயற்சிகள் கடின உழைப்பிற்கான பலன்கள் கிடைக்க தாமதம் ஏற்படத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையே உறவுல சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படலாம். குடும்ப பிரச்சனைகள் தங்களுக்கு வருத்தத்தையும் அதிகரிக்கலாம். வேலை வியாபாரத்தில் கவனமாக முடிவுகளை எடுக்க பாருங்க. அதற்கான பலன்கள் கிடைக்க கால தாமதம் ஏற்படும். எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க நிதானமாகவும் தங்களுடைய பேச்சில் இனிமையையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும்.